ஒன்று, உழைப்பே வெற்றிக்கு வித்து. இரண்டாவது, தோல்வி என்பது முடிவு இல்லை, மாற்று வழி தேடத் தொடக்கம். மூன்றாவது, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய். நான்காவது, பயம் இருந்தாலும் முன்னேறு, வெற்றி உன்னை காத்திருக்கிறது. ஐந்தாவது, சிறிய தொடக்கம் இல்லாத பெரிய வெற்றி இல்லை. ஆறாவது, நம்பிக்கை இழந்து விடாதே, ஒவ்வொரு காலையும் ஒரு புது வாய்ப்பு. ஏழாம், உன் கனவுகளுக்காக போராடு, அவை நிஜமாகும். எட்டாவது, வெற்றி பெறுபவர்கள் தவறுகளை தவிர்ப்பவர்கள் அல்ல, சவால்களை ஏற்பவர்கள். ஒன்பதாவது, உன்னால் முடியும், இல்லை என்று சொல்வது உன் மனதின் விளையாட்டு. பத்தாவது, இன்று கஷ்டப்பட்டால் நாளை வாழ்க்கை வெற்றியாகும். பதினோராவது, விடாமுயற்சி இருந்தால் வெற்றி உன்னுடையது. பன்னிரண்டாவது, எதிர்பாராத சவால்களே உன்னை வலிமையானவனாக்கும். பதிமூன்றாவது, சோர்வு வரும்போதுதான் வெற்றி அருகில் இருக்கும். பதினான்காவது, நீ எவ்வளவு தாழ்வாக விழுந்தாலும் எழுந்தால் போதும். பதினைந்தாவது, முடியாது என்ற சொல் முயற்சிக்காதவர்களின் அகராதியில் மட்டுமே உள்ளது. பதினாறு, உன் கடின உழைப்பு ஒரு நாள் உன் வாழ்க்கையை மாற்றும். பதினேழு, பலர் சொல்வதைக் கேட்டு நிறுத்தாதே, உன் இலக்கை நோக்கி நட. பதினெட்டு, ஒரு நாள் என்பது எப்போதும் வராது, இன்றே தொடங்கு. பத்தொன்பதாவது, உன்னை விட பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை, நீ விட பெரியவன். இருபதாவது, தோல்வியைக் கண்டு பயப்படாதே, முயற்சிக்காததை நினைத்து பயப்படு. இருபத்தி ஒன்று, உன் நம்பிக்கையே உன் சக்தி, அதை இழக்காதே. இருபத்தி இரண்டாவது, சிறிய படிகள்தான் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். இருபத்து மூன்று, உன்னால் முடியும் என்று நம்பு, பாதி வெற்றி அதுதான். இருபத்து நான்கு, கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையே உண்மையான தோல்வி. இருபத்தைந்து, உன் கனவுகளுக்காக போராடு, உலகம் உன்னை வழிவிடும்.